நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. ஆல்ரெடி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டு போட்டாச்சுங்க. இது வந்து செகண்ட் பார்ட்டு. வீடியோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தர்மலிங்கத்தை வந்து ஆதி வந்து புரட்டி எடுக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த எலெக்ஷனுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்கள்ல, அந்த ஆஃபீஸுக்கு தான் வந்திருக்காங்க. நம்ம தர்மலிங்கம் வந்து ஆண்டாளோட பேரில் வந்து நாமினேஷன் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து உங்கள் ஓட்டு சுத்தியலுக்கு சுத்தியலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குரூப்பை கூட்டிக்கிட்டு நம்ம பாட்டி பவித்ரா அதுக்கடுத்து அழகரெல்லாம் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம உள்ள நாமினேஷன் பண்ணிவிட்டு நம்ம ஆண்டாள் இருக்காங்களே அவங்க வந்து சேரீ கட்டிட்டு ஜம்முன்னு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அழகர் விழுந்துட்டார். அழகர் வந்து வச்சகன் எடுக்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை வந்து பவித்ரா பார்த்துட்டாங்க. மாமா என்ன அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா சேரீயை வந்து அப்படியே இந்த மடிப்பெல்லாம் எடுத்து விடுவாங்களா, அதெல்லாம் எடுத்து விட ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா இப்படியெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியும் இவங்களும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க பவித்ராவும். கடைசியில் வந்து பாட்டி வந்து யோசிக்காங்க, ஆகா இதை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, இதை எப்படி மாத்திரம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தியா எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் ஒரு தப்பாக இருந்துச்சுன்னா அதை போய் சரி செய்கிறார் நம்ம தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து பேச்சையே மாற்றிடுறாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த இடத்துல கை தட்டி உங்கள் ஓட்டு சுத்தியலுக்கு சுத்தியலுக்குன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. யோ என்னையா நீ என்னதான் முக்குனாலும் நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்கிறாங்க. அதையும் பார்ப்போண்டி மாப்பிள்ளை, எல்லா இடமே நான் ஆள் பேசி வச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்கள் ஓட்டு சுத்தியலுக்குன்னு சொல்லிட்டு வழக்கம் போலே கத்திக்கிட்டு ஒரு ஒரு நடையை கட்டிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா தர்மலிங்கம் வந்து ஃபோன் எடுத்து போடுறாங்க ஆதிக்கு. ஆதி வந்து காரில் போய்கிட்டு இருக்காரு. ஃபோன் எடுத்து போட்டவொடனே டேய் எங்கடா இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, டேய் அதை எதுக்குடா நீ கேட்குற அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து கேட்காரு. டேய் என்ன என் மேலே கோவமாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இங்கே பாரு என் கையில் கிடச்ச உன்னை அவ்வளோதான், உன்னை வந்து ஆண்டாளுக்கும் அழகருக்காகவும் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன ஆதி எப்போ பார்த்தாலும் என் மேலே கோவப்பட்டுக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? நான் தான் இப்போ திருந்தி நல்லா வாழ ஆரம்பிச்சிட்டேன்ல, முன்னாடி தான் நான் வந்து கோவக்காரன், இப்போ என்னடானா நான் நல்லவனாக மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் நீயா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஒழுங்கா ஃபோனை வை, இல்லைன்னா எதுக்காக கால் பண்ணியோ அந்த விஷயத்தை சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அதை கேட்குறியா? அதான்ப்பா எல்லாத்துக்கான நான் தான், நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி உன் பிள்ளைய கடத்தினது, சாரதாமாவை மாட்டி விட்டது, அவங்கள வந்து வீட்டை விட்டு அனுப்பி வச்சது, அடுத்து வந்து ஆண்டாளை வந்து கத்தி குத்து பண்ணது, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். அது என்னமோ கரெக்டு தான், ஆனால் அதோடு சேர்த்து இன்னொரு சம்பவம் ஒன்று பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா பண்ண போகிற, தேவையில்லாமல் வந்து என் குடும்பத்து மேலே கை வச்ச அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து மிரட்டுறாரு. நெக்ஸ்ட்டு வைக்க போகிறதே உங்கள் அம்மா மேலே தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இங்கே பாரு, நானே எங்கள் அம்மாவை காணும்னு சொல்லிட்டு கடுப்பில் இருக்கேன், தேவையில்லாமல் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, ஃபோனை வை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் ஆதி நெக்ஸ்ட்டு வந்து கதையை முடிக்க போகிறதே உங்கள் அம்மாவோட கதையை தானே, ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து உங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு போய் தேடி கண்டுபிடிச்சி அதோட கதையை முடிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு என் குடும்பத்தை பற்றி சீன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. ஏய் எனக்கு எல்லாமே தெரியும், இங்கே பாரு உன் குடும்பத்தை பற்றி சீன்னா என்ன நடக்கும் எல்லாமே எனக்கு தெரியும் சரியா, அதனால் வந்து நான் சொல்கிறத மட்டும் ஒழுங்காக கேளு. உங்கள் உன்னைய வந்து என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? உங்கள் அம்மாவை வந்து உண்டு இல்லைன்னு பண்ண போகிறேன். அடுத்து உன்கிட்டருந்து உன் பொண்டாட்டியையும் உன் பிள்ளையையும் பிரிக்க போகிறேன். நீ அனாதையாக தான் அலைய போகிற. இது இப்போ இதே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியோ, அந்த பிஸ்னஸ்ஸு காசு அது மட்டும்தான் அவங்ககிட்ட இருக்கும் சரியா? கண்டிப்பாக வந்து உன் ம உன் மகன் சாரி உன் மகன் உன் பொண்டாட்டி உங்கள் அம்மா யாருமே உன் கூட இருக்க மாட்டாங்க. ஏன் பார்க்குறியா? உங்கள் அம்மாவோட கதையை முடிக்கிறேன் பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆதிக்கு வந்து கோவம் வந்துடுது. சர்ருன்னு பார்த்தா ஸ்டேரிங்கை டக்குன்னு திருப்பி திருப்பி வந்து தர்மலிங்கம் வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா தமிழை காட்டுறாங்க. தமிழ் வந்து விறுவிறுன்னு அவங்க அப்பா இருக்கார்ல வாசு, அவங்கக்கிட்ட போய் வந்து முறையிடுறாங்க. ஏன்ப்பா என்னை இப்படி பண்ணுறீங்க? எனக்கு கடைசி வரைக்கும் வந்து அப்பாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு இருந்தீங்க, அதுக்கடுத்து பிரிஞ்சு போயிட்டீங்க. அதுக்கடுத்து ஆதி அப்பா வந்தார், அவரும் இப்போ பிரிஞ்சு போயிட்டார். நீங்களும் இல்லை, ஆதி அப்பாவும் இப்போ என்கிட்ட இல்லை. என்னப்பா பண்ணுறது? எனக்கு வந்து அப்பாவை பார்க்காம இருக்க முடியல. எனக்கு இப்போ வந்து ஆதி அப்பா வேணும். தயவுசெய்து ஆதி அப்பாவை இங்கே கூட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாசுக்கிட்ட வந்து ரொம்ப முறையிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பாரதி பார்த்துக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா வந்து என் மேலே உள்ள பாசத்தினால தான்ப்பா அப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க. அதனால தான்ப்பா ஆதி அப்பா வந்து கோவிச்சுட்டு போயிட்டாரு. தயவுசெய்து வந்து ஆதி அப்பாவை பழையபடி கூட்டு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கெஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தா தர்மலிங்கம் வந்து வீட்டுக்கு வெளியில் ஒரு நாலஞ்சு வெள்ளை வேஷ்டி கட்டின ஆளோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து காரில் இருந்து ஆதி வந்து மாசா இறங்கி வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இறங்கி வந்தோடனே தர்மலிங்கத்தை வந்து அடி வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சட்டையெல்லாம் கிழிச்சிடுறாங்க. கூட இருக்கிறவங்க தடுத்து பார்க்காங்க. அவங்களே அடித்து தள்ளி விட்டுட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா தர்மலிங்கத்தை அடி அடின்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா பாட்டியும் பவித்ராவும் அங்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து அழகர் பார்த்துட்டு ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அமைதியாடுறா, அவன் நீ பண்ண வேண்டியதை ஆதி பண்ணிக்கிட்டு இருக்கான், பார்த்து என்ஜாய் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா கடைசியில் தர்மலிங்கத்தை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு பெரிய கல்லை தூக்கிட்டு வந்துட்டாரு. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆண்டாள் வந்து தடுக்காங்க. கல்லை பிடிங்கி கீழே போடுறாங்க. கீழே போட்டு ஏய் ஆதி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பேசாமல் இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தடுக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அழகர் வந்து வந்துடுறாங்க. அழகர் வந்தோடனே டேய் மச்சான் இருடா இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் விளக்குறாங்க. இவன் என்ன சொன்னான் தெரியுமாடா, எங்கள் அம்மாவை கொலை பண்ணிடுவேன்னு சொல்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அப்போ தான் வந்து ஆண்டாள் வந்து உண்மையை சொல்கிறாங்க. நான் தான் வந்து இதை வந்து செய்ய சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது நீ செய்ய சொன்னியா, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து கேட்குறாங்க. உடனே ஃப்ளாஷ்பேக் மாதிரி போட்டு காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து ஆண்டாள் வந்து ரொம்ப கவலையாக இருக்காங்க. அவங்க அப்பா வராரு. என்னம்மா கவலையாக இருக்க, எலெக்ஷனில் நிற்கலையா, வேணா வாபஸ் வாங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா எனக்கு வந்து பாரதி சந்தோஷமாக இருக்கணும், அவள் இந்த அவளுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் தான் போய் ஃபஸ்ட்டு நிற்பேன். இப்போ அவள் பிரச்சனையே வந்து நீங்கள் தான் சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்கா, அதுக்கு ஆதி இங்கே வர வைக்கணும், ஆதி வந்தால் தான் உண்மை தெரியும், ஆதிக்கும் அப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிதா நீ சொல்கிறதுக்காக வந்து ஆதியை வர வைக்கணும், நான் வேணால் கால் பண்ணி பேசுகிறேன், அவங்க அம்மாவை நான் கொலை பண்ண போகிறேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோமே அவன் வந்துடுவான், ஆல்ரெடி வந்து நான் தானே எல்லாம் பண்ணிட்டேன் நம்பிக்கிட்டு இருக்கான், அதனால் வந்துடுவான் சரியா, அதுக்கடுத்து வந்து நீ ஆதியும் பாரதியும் சேர்த்து வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டாங்கல்ல, அதை வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட் வந்து முடிச்சிடுறாங்க.